மிதுனம் ராசி ஜோதிட பிரியர்களே, ராகு கேது பெயர்ச்சி பலன் இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறார். அடுத்த ஒன்றை ஆண்டுகள் பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நமக்கு சுபிட்சமாக ஞானக்காரகனாகிய கேது பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானத்தில் ரொம்ப சூப்பராக அமர்கிறார். உங்களுக்கு ஒரு அபரிதமான தைரியம் வரும். கடந்த கால பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு உண்டு. கடன்கள், பிரச்சனைகள், வில்லங்கங்கள் எல்லாத்திலிருந்தும் ஒரு நிவர்த்தியாகி எனக்கும் ஒரு சுபிட்சம் கிடச்சிருச்சு அப்படின்னு ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம வருவோம். ஏன்னா ஞானக்காரகனே தைரியஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு நம்ம மனதே ஒரு நிலையில்லாத ஒரு சூழ்நிலையில் இருந்து இப்போ ஒரு நல்ல ஒரு ஞானத்தோடு ஒரு தெளிவோடு நம்ம வாழ்க்கையை அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலம். உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் நண்பர்கள் என அத்தனை பேருடைய சப்போர்ட்டும் கேதுவுடைய அனுகிரகத்தால் மிதுன ராசி என்பவர்களுக்கு அடுத்த ஒன்றை ஆண்டுகள் கிடைக்கும். அதுலேயும் சகோதர சகோதரர்கள் எந்த ஒரு விஷயம்னாலும் சரி, எள்ளுன்னா எண்ணெயாக வந்து நிற்பாங்க. எல்லா விசேஷத்துக்கும் உங்கள் கூடயே நிற்பாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளும் அவங்க வீட்டு விசேஷங்களுக்கு நம்ம போய் நிற்கிறது எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் உங்கள் குடும்பம் ஒரு மேன்மை அடைகிறதுனால மற்றவர்கள் உங்களை கண்டு கொஞ்சம் பொறாமப்படுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சொல்லலாம். அதே போல் தைரியத்தில் இருக்கிறதுனால ஒரு வீடு வாங்குறதோ, ஒரு இடம் வாங்குறது, அல்லது வீடு கட்டுறது, வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை தைரியமாக இது பண்ணுவோம். சில நேரங்களில் நமக்கு தேவையான அளவு கடன்களையும் எங்கே இருந்து நம்ம வங்கி லோன்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிறப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பூர்வீக சொத்துக்களும் நமக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதில் இருக்கக்கூடிய தடைகளும் நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு உண்டு. நம்ம வாழ்க்கையில் சில நேரங்களில் நம்ம ஒரு கல்விக்காக ஒரு உயர்கல்வி படிக்கணும்னு ஒரு தடை இருந்தாலும் அந்த தடை இப்போ ரிலீஸ் ஆயிரும். அதே மாதிரி நல்ல வேலைக்கு போகணும், சரியான வேலை கிடைக்கல அப்படிங்கிற இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் கேதுவுடைய அனுகிரகத்தால் சூப்பர் வேலை கிடைக்கக்கூடியது. அதில் படிப்படியாக அவங்க வந்து வாழ்க்கையில் உயர்ந்து செல்வ செல்வாக்கோடு உயரக்கூடிய காலகட்டம். கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல வரன்கள் கிடைக்கும். நம்ம ஒரு வேலையில் இருப்போம், நம்மளுடைய உறவினர்களும் நண்பர்களும் நல்ல மாப்பிள்ளையா அப்படின்னு பெண் வீட்டில் சொல்லுவாங்க. அதே மாதிரி அவர்கள் வந்து மாப்பிள்ளை வீட்டில் இந்த பெண் நல்ல பெண் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ப புரிந்து கொள்ளுது, அந்த குடும்பத்தை பற்றி புரிந்து கொள்ளக்கூடியது, இதெல்லாம் கூட கேது பகவான் தன்னுடைய நாணத்தால் தெளிவோட எல்லாத்தையும் புரிந்து கொண்டு ஒரு கல்யாண வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிறது. கல்யாண வாழ்க்கை அமைஞ்ச பிறகு தம்பதிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை, எந்த ஒரு காரியத்தையும் நமக்கு அடுத்து என்ன செய்யலாம், எதிர்காலத்தில் என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலும் இந்த கேதுவுடைய அனுகிரகத்தால் கொடுப்பார். கேது மூன்றாம் இடத்துல இருக்கும்போது குடும்பத்தோட சித்தர்கள் அடங்கிய கோயில்கள், சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு கண்டு சென்று வாருங்கள். அதே போல் சித்தர்களுடைய வழிபாடுகள், அகத்தியர், பதஞ்சலி, பதினெட்டு சித்தர்கள், விஸ்வாமித்திரர் போன்ற ரிஷிகள், இவங்களுடைய வழிபாடுகள் மூலம் நம்ம வாழ்க்கை மிகப்பெரிய உயர்வை கண்டிப்பாக அடையக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் சித்தர்கள் ரிஷிகளுடைய வழிபாடுகள் செய்யுங்க. பெரிய பெரிய மத குருமார்களை அவள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றமாக மிதுன ராசிக்கு அமையும். இது மட்டுமல்ல, ராகு பகவான் பாக்கியஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். அப்போது நமக்கு எதிர்பாராத பல பாக்கியங்கள் நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். சூப்பர் ஒரு கல்வி, நல்ல வேலை, சார் இப்படி கம்பெனியில் நான் எதிரே பார்க்கல, ஒரு நல்ல வேலை கிடச்சிருச்சு, இல்லை நான் எதிர்பார்க்காமலே அரசாங்க உத்தியோகம் கிடச்சிருக்கு, அதுக்கு ஒரு நல்ல ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடச்சிருக்கு, இல்லை நான் அரசியலில் போகிறேன், எனக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் கிடைக்கிது அப்படிங்கிற ஒவ்வொரு பாக்கியமும் ராகு வந்து ஃப்ளிங்கரிங்காக, அதாவது ஒரு மின்னல் வேகத்தில் கொடுப்பார். அதாவது ராகு கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது. அப்போ பாக்கியத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார். நம்ம ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், அரசு அதிகாரியாக இருக்கலாம், நம்ம பலருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ண பண்ணவோம், நம்மளை தேடி பல பலர் நம்மளை தேடி வருவாங்க. நம்மளுடைய வருகைக்காக, நம்மளை பார்க்குறதுக்காக சிலர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம விஐபி அந்தஸ்து இந்த ராகு பகவான் எங்கே இருக்கிறாரு? பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்த விஐபி அந்தஸ்துகள்லாம் கூட கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் திருமணம், இப்படிப்பட்ட பையன் கிடைக்க மாட்டான், இப்படிப்பட்ட பொண்ணு கிடைக்காது, நம்ம எதிர்பார்த்த மாதிரி பொண்ணு கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூட நம்ம எதிர்பார்த்த மாதிரி பொண்ணு கிடைக்கிறது, மாப்பிள்ளை கிடைக்கிறது, நல்ல வசதியான இடத்துல இருந்து பொண்ணு கிடைக்கிறது, அல்லது நல்ல வேலையில் ரிச்சாக இருக்கக்கூடிய பையன் நமக்கு கணவராக வர்றது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ராகு பகவான் பாக்கியத்தில் இருக்கிறதுனால அந்த அனுகூலங்களை ரொம்ப சூப்பராக பண்ணுவார். அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன கிழமை, சனிக்கிழமை, அதாவது சனி வீட்டில் ராகு இருக்கிறதுனால சனிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையினுடைய அஷ்டோத்திரம் படிங்க. துர்க்கையை நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. துர்க்கையினுடைய அனுகிரகம் நமக்கு இருந்தது அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு எல்லா பாக்கியங்களும் நிறைவாக இருக்கும். நல்ல ஒரு வீடு வாங்குறது, கார் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையை லக்ஸரியாக மாற்றிக்கிடக்கூடிய அமைப்புகள் கூட மிதுன ராசிக்கு உண்டு. கடந்த காலகட்டத்தில் நம்ம பட்ட கஷ்டங்கள் என்ன, இப்போ என்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத நம்மளே எதிர்பார்க்காத பல மாற்றங்கள், நம்மளை விட்டு பிரிந்த உற்றார் உறவு, சொந்த பந்தங்கள், நட்புகள் கூட நம்மளுடைய தேவை அவங்களுக்கு தேவைப்படுறதுனால நம்மகிட்ட வந்து கை கொடுக்குவாங்க. சில நம்மளும் பழசை மறந்து அவங்க கூட கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நல்ல ராகு உடைய அணுக ராகுடைய காலத்தில், அதான் ராகு அப்படிங்கிறத அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய காலம். நம்ம அதெல்லாம் ஒதுக்குறோம், அந்த காலத்தில் வழிபாடுக்கு மட்டும் வச்சுருக்கிறோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக கடவுளை கும்பிட்டு பண பரிவர்த்தனைகள்லாம் கூட பண்ணலாம். அதே மாதிரி ராகுவுடைய காலகட்டம் நமக்கு வந்து ஒரு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறனால. அதனால் அந்த நேரத்தில் வந்து நமக்கு வந்து தொழில் முன்னேற்றத்துக்கான சில விஷயங்கள் பண்ணலாம், வேலைவாய்ப்புக்கான விஷயங்கள் நம்ம அப்ளிகேஷன் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ராகு காலத்தில் பண்ணலாம். அதுலேயும் துர்க்கை, மாரியம்மன், முத்தாரம்மனை எனக்கு அற்புதமாக நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். ராகுவும் உங்களுக்கு ஏற்றமான அமைப்பில் இருக்கிறார், கேதுவும் உங்களுக்கு ஏற்றமான அமைப்பில் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை ரொம்ப ஜெயமாக அமையும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தரேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.